பிரிச்சுவல் டிவி நேர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள் ஆங்கில புத்தாண்டுகள் பலன்களை பற்றி பார்ப்பதற்காக சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சுவாமியாகிய நானும் கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிகர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம் நம்ம ஒவ்வொரு வருஷமும் வருஷ புத்தாண்டு பலன்களை பார்த்துட்டு வரோம் அதேமாதிரி இப்போ பார்க்க போகிறது இந்த நிகழும் மங்களகரமான சோபகுருது வருஷம் மார்கழி மாதம் பதினைஞ்சாம் தேதி அதாவது ஆங்கில தேதி அப்படின்றது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மிட் நைட்டு பன்னெண்டு மணிக்கு புத்தாண்டு பிறக்குது இந்த புத்தாண்டு எல்லாருக்கும் எல்லா வளமும் நலமும் அமையறதுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான ஆசீர்வாதங்களையும் நமஸ்காரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் இப்போ புத்தாண்டு பலன் பார்க்க போகிறோம் புத்தாண்டு அன்றைக்கி கிரக நிலவரம் என்னென்ன இருக்குது நம்ம எல்லாமே சொல்லக்கூடியது எல்லாமே கிரகங்கள் நிலவரத்தை வச்சு தான் வரக்கூடிய ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம கணிக்க போகிறோம் அதே போல் இப்போ பார்க்க போகிறது என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பலன்கள் தரப்போகுது என்னென்ன பெயர்ச்சிகள் இந்த ஆண்டு இருக்குது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம் அதே போல் நாட்டுக்கு நடக்கக்கூடிய நல்ல பலன்கள் சில வெள்ளம் மற்றும் இயற்கை விபத்துக்கள் எது இருக்கா அதையும் நம்ம இப்போ ஜோதிடத்தில் பார்க்க போகிறோம் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னாக்கா நம்ம ஐயா சக்தி சோமாயா அவங்க இந்த ஆண்டு பிறக்கின்ற மிட் நைட் பன்னெண்டு மணி ஒரு நிமிஷத்துக்கு கிரக நிலவரம் என்னென்ன கோல்சாரம் என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம ஐயா சக்தி சோமையா அவங்க சொல்லுவாங்க நம்ம இப்போ ஆங்கில புத்தாண்டை பற்றி பார்க்குறதுக்காக வந்திருக்குறோம் இந்த ஆங்கில புத்தாண்டுங்கிறது எல்லா வருஷமுமே ஜனவரி ஒன்றாந்தேதி அன்னைக்கு தான் பிறக்கும் அந்த ஜனவரி ஒன்றுங்கிறது இந்த வரக்கூடிய ஜனவரி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இப்போது ஆங்கில புது வருடம் பிறக்கிறது அந் அப்போ உள்ள கிரக நிலைகளை பற்றி பார்ப்போம் மேசத்தில் வந்து குரு பகவான் இருக்கார் இந்த குரு பகவான் வந்து ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு மாறுறாரு இந்த வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு ராகு கேது சனி இந்த நாலு தான் வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடியது அதில் குருவை தவிர வேறு யாரும் இந்த ஆண்டு வந்து மாற்றம் கிடையாது அதுக்கப்புறமா மற்ற கிரகங்கள் வந்து இருக்கிறத சொல்கிறேன் கண்ணியில் வந்து கேதுவும் விருச்சயத்தில் புதன் சுக்கர பகவானும் தனுசில் சூரியன் செவ்வாய் பகவானும் கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனி பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் இருக்கிறாங்க இந்த இந்த நிலைகளை கொண்டு இந்த ஆண்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி வரிசையா ஒரு ஒரு ராசிக்காக பார்த்துட்டு வருவோம் பொதுவான பலன் அப்படின்ற சில விஷயத்தை இப்போ பார்ப்போம் பொதுவான பலன்கள் அப்படின்னு ஏனால் இந்த வருஷம் வந்து குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பரிவர்த்தனை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த வருஷம் பிறகுறது பெரிய விசேஷம் பொதுவாகவே இந்த வருஷம் பார்த்த இல்லையானால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் பார்த்தேன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் ஆரம்பிக்கிறது அதனால் ரியல் எஸ்டேட்லாம் வந்து பத்து மடங்கு பன்னெண்டு எல்லாம் வந்து உங்களுக்கு விலை போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நிறைய ஏற்றங்கள் கிடைக்கும் ஆனால் இந்த வருஷம் பார்த்தாலே உடல் உடல்நல குறைவுகள் கொஞ்சம் அதிகமாக வரும் ஏன்னா பிறக்கக்கூடிய கன்னியா லக்னத்தில் கேது பகவான் இருக்கிறதுனாலையும் சமசப்தமத்தில் வந்து ராகு பகவான் இருக்கிறதுனால உடல் நல குறைவுகள் பொதுவாகவே இந்த இந்திய தேசத்துல இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மழை வெள்ளம் மிகவும் அதிகமாக இருக்கும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா குரு பகவான் அவர் வந்து உபயராசிக்கு இருக்கிறவர் உபயராசிக்காரன்னு சொல்லக்கூடிய ஒன்போது பன்னெண்டுக்கு உண்டான காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பது பன்னெண்டுக்கு உண்டான காரகத்துவம் பெற்றவர் அந்த குரு பகவான் வந்து நெருப்பு ராசியும் நீர் ராசிக்கும் அதிபரின்னு சொல்லக்கூடியவர் வந்து இந்த வாட்டி நில ராசியில் போய் ஒன்று அஞ்சுக்கு மேலே உட்கார்றதுனால சில பிரச்சனைகள் நெருப்பினாலும் நீரினாலும் வரக்கூடியது மிகவும் அதிகமாக இருக்கும் பயிர்கள் சேதங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு ஆடு மாடுகள் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆடு மாடுகளுக்கு நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது எல்லா விஷயம் எல்லாது தனம் அதாவது இந்திய பொருளாதாரம்ன்றது பார்த்தாலே நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஏன்னா காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாம் இடத்தில் குரு பகவான் அவர் போய் இருக்கார் செலவுகள் கட்டுக்குள்ள வரும் கடல் வாணிபம் அதிகமாக பெரிய பெருகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் ஷேர் லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்கள் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த போதைப் பொருட்களினுடைய மூமெண்ட்டுன்னு சொல்லக்கூடியது அதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் வந்து இருக்குது அதனால் பொதுவாக பார்த்த இல்லையானால் மழையும் அதிகம் வெள்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு நிலத்தில் நெருப்பினால் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதெல்லாம் வந்து இந்த வருஷத்தில் நிச்சயமாக வரும் அதனால் பூகம் வரும் இருக்கக்கூடிய வாய்ப்பு அதுவும் நார்த் ஈஸ்டர்ன் சைடில் பூகம்பம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதை தவிர இந்த வருஷத்தில் பொது பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி ஐயா ஹரிவரசர்மா ஐயா கிட்டே கேட்போம் கும்பம் அவிட்டம் சதயம் புரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறகு ஜென்மசனி நடக்கிறது உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை யார்கிட்டையும் தேவையற்ற வம்புகளுக்கு போக வேண்டாம் யாருக்கும் வந்து சாட்சி கையெழுத்தோ ஜாமீன் கையெழுத்தோ போடுறதை தவிர்க்கிறது நல்லது பொதுவாகவே வந்து இவர் வந்து நான் சொன்னால் கேட்பார் நீ சொன்னால் கேட்பார் இந்த மாதிரியான போட்டி விஷயத்துலையும் சரி ஓவர் நம்பிக்கையிலையும் சரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈடுபடாதீங்க பேச்சில் கவனம் தேவை ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் வந்து கண்டிப்பாக நீங்கள் சரியாக பேசினாலும் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு ஆனால் எட்டாம் இடத்தில் கேது பகவானும் ராசியில் சனி பகவானும் இருக்கிறதுனால உடல் நிலையில் ரொம்பவும் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது ஏன்னா இனம் தெரியாத பிரச்சனைகள் ஏப்ரல் மே மாதம் ஒன்றாம் தேதிக்குள்ள வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சதுர்த்த கேந்திரத்தில் போகிறதன் மூலியமாக அவர் உங்களுடைய ராசியின் எட்டாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் உடல் நலத்தில் சற்று அபிவிருத்தி இருக்கும் அவ்வளோதான் சொல்ல முடியுமே தவிர ஏன்னா கேத்துவினுடைய பிரச்சனைகள் கேத்துவால் வரக்கூடிய பிரச்சனைகள் சற்று குறையும் அப்படின்னு தான் சொல்ல முடியுமே தவிர சனி பகவான் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும் எந்த ஒரு விஷயத்திலும் அதிகமான கவனம் தேவை அதுவும் இந்த டிரைவர்ஸு கண்டக்டர்ஸு இந்த என்ஜினியர்ஸு இவங்கள்லாம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும் ஏன்னா சனி பகவான் ராசிலேயே உட்கார்ந்துருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு சோம்பேறித்தனமும் நிலையில் கொஞ்சம் வந்து ரொம்ப இதுவாக இருக்கும் அதனால் தூக்கம் அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதனால் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும் உங்களுடைய தவறினால் உங்களுக்கும் சரி மற்றவர்களுக்கும் ஆபத்தை விளைவிக்கலாம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா இந்த கும்ப கும்பராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கெல்லாம் பார்த்தலையானால் பண பஞ்சம் இருக்காது ஏன்னா ரெண்டாம் இடத்தில் ராகுபகான் இருந்தால் பண நல்லா இருக்கும் ஆனால் பேச்சில் பிரச்சனையை கொண்டு வந்து ஊற்று சண்டை குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கும் இருந்தாலும் பிரச்சனைகள் ஓரளவு அதாவது வெளியில் வராத அளவுக்கு கம்ஃபர்டபுளாக போயிடும் இதை தவிர அதாவது பிரஸ்டீஜி ஈகோ ப்ராப்ளம் அதிகமாக வரும் ஏன்னா வந்து சனி பகவான் வந்து ஆட்சி பெற்ற ஆண் சனியாக இருக்கிறதுனால நான் சொல்வது தான் சரி அப்படின்ற ஒரு ஆணவத்தில் போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சனி வேறு ஜாகிரதையாக இருந்து பேச்சை நடந்து சொல்கிறது நல்லது அப்படின்றத சொல்கிறேன் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீர்களே ஆனால் பெண் அதாவது இந்த ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீர்களே ஆனால் கண்டிப்பாக இந்த வருஷம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் உங்களுக்கு வந்து வியா அதாவது ஜாபில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பெண்களுக்கு எஸ்பெஷலி பார்த்திங்கன்னா சட்டம் ஒழுங்கில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அதை தவிர அரசு அரசு பணியாளர்களாக இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் சரி அதை தவிர தொழிலதிபர்கள் வேலை செய்பவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பதங்கள் இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம ஐயா கிட்ட கேட்கலாம் ஐயா நல்ல தெளிவாகவும் விளக்கமாகவும் விரிவாகவும் சொன்னீங்க கும்பராசியை பொறுத்த அளவுக்கு அவங்க மனசில் என்ன இருக்குது அப்படின்றது அவங்களுக்கும் அவங்கள படைத்த கடவுளுக்கும் மட்டும்தான் தெரியும் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா மோஸ்ட் ப்ராபலி இந்த கும்பராசியில் உள்ளவங்க செல்ஃபிஷ்னஸ்ஸாக இருப்பாங்க அப்போ இந்த மாணவர்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கணுனாக்கா என்ன உங்களுடைய சுயநலத்தினால் வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு அபரிமிதமான தைரியத்தையும் அபரிமிதமான தன்னம்பிக்கையும் ராகு கொடுப்பார் சரி ராகு இருந்தால் கெடுப்பாருன்னு சொல்லுவாங்க சாமி நீங்கள் என்ன கொடுப்பாருன்றீங்களே இது புதுசாக இருக்குது அவருக்கு இடம் கொடுத்த குரு இருக்கிறதுனால அந்த ராகு கோதண்ட ராகுவாக ஆகிறாரு அதனால் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடியது வாய்ப்பு அடுத்தது மாணவரோட பொறுத்தளவுக்கு சொன்ன காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடியவர் ஏன்னா மூணாம் இடமான கம்யூனிகேஷன் பாவத்தில் குரு பகவான் இருக்கார் இந்த குரு பகவான் ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர் மூணில் இருக்கார் முயற்சிகளை வெற்றி ஆக்கக்கூடியவர் எதுக்கு முயற்சி பண்ணுறீங்க ஹயர் எஜுகேஷனுக்கு முயற்சி பண்ணுறீங்க ஹையர் எஜுகேஷன் காம்படிட்டிவ் எக்ஸாம்னு சொல்லணும் நம்ம ஐஐடி ஜேஇஇ நீட்டு ஐஏஎஸ்ஸு ஐபிஎஸ்ஸு அதே போல் எம்ஃபில்லு பிஹெச்டி இதை மாதிரிக்கு முயற்சி பண்ணுற கும்பராசி இவங்களுக்கு மாணவர்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இதை தவிர விரும்பின யூனிவர்சிட்டி ரொம்ப நாளாக விரும்பிட்டுருப்பாங்க நான் வந்து வெளியூரில் போய் படிக்கணும் ஹார்ட்வேர் யூனிவர்சிட்டியில் படிக்கணும் உலகத்தில் டாப் ஒன்றில் படிக்கணும் அப்படின்னு நினச்ச கும்பராசிக்காரங்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய ஆண்டு இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதை தவிர பார்த்தோம்னாக்க வியாபாரிங்க வியாபாரிகளை பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே இந்த கும்பராசியில் இருக்கிறவங்க மெதுவாகவே வியாபாரம் செய்வோம் பொறுமையாகவே வியாபாரம் செய்வோம் லாங் ரன் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரெண்டாம் இடத்துல வாக்கு தனம் குடும்பஸ்தானத்தில் உங்களுடைய வாக்கு சாத்தரியத்தினால் இத்தனை நாளாக ஸ்டாக்கில் இருந்த அத்தனை பொருள்களையும் உங்களுடைய வாக்கு சாதனத்தினாலும் நீங்கள் பேசுகிற நளினம் மூணாம் இடத்துல குரு இருக்கிறதுனாலையும் அத்தனையும் ஓடி போயிடுமா ஓடி போயிடும் அப்போ இருப்பு காலியாக காலியாக புது புது இருப்புக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புது புது ஒப்பந்தங்கள் போடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புது புது டீலர்ஷிப் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருப்பாங்க சாமி நான் ஒத்த கடை வச்சுக்கிட்டு ஒத்த கடையில் இருந்துகிட்டு இருக்கிறேன் நானும் ஒரு பெரிய இந்த மாதிரி தொழிலதிபர் ஆகணும்னு நினைக்கிறேன் அது இந்த காலகட்டங்களில் எனக்கு ஜெயமாறத்துக்கு வாய்ப்பு உண்டா கண்டிப்பாக ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ வெற்றியை வரவேற்கிறதுக்கு வியாபாரிங்க கரெக்டாக தயாராக இருக்கலாமா தயாராக இருக்கலாம் அப்போ வெற்றி கிடைக்குமா வெற்றி கிடைக்கும் சரி இதெல்லாம் ஓகே சாமி இது சின்ன கலைஞர்கள் பெரிய தர கலைஞர்கள் அரசியல்வாதிங்க இவங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்மளோட ஐயா சக்தி சமயங்கள் சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக விளக்கமாக சொன்னீங்க ஐயா இதில் ராசிநாதன் வந்து ராசியிலையே இருக்காருங்கிறது வந்து பெருமைக்குரியது தான் இருந்தாலும் அது ஏழரை சனியினுடைய காலமாக இருப்பதுனால இந்த கலைஞர்கள் வந்து எதையும் பேசுவதற்கு முன்றா முன்பாக இதை நாம் பேசலாமா வேண்டாமா அப்படின்னு ஏன்னா வாக்குஸ்தானத்தில் ரெண்டாம் இடத்துல வேற ராகுவேரே இருக்கார் இவரோ ஆட்சி பெற்று போய் சனி கும்ப கும்பத்தில் இருக்கார் உங்களுக்கு மற்றதெல்லாம் சிறப்படைஞ்சாலும் வாயினால் வந்து கெடை வச்சிடும் அப்போ இந்த கலைஞர்களாக இருக்கிறவங்க வாக்க பயன்படுத்தும் போது ரொம்ப நிதானமாகவும் இந்த வார்த்தைகளை நம்ம பேசலாமா பேசக்கூடாதா அப்படிங்கிறத ரொம்ப தீர்க்கமாக முடிவெடுத்து பண்ணுனீங்கன்னா இந்த வாயினால் வரக்கூடிய விளைவுகளில் இருந்து நீங்கள் தப்பிக்கலாம் இல்லைன்னா வாயை கொடுத்து மாட்டிக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரும் அது கலைஞர்களாக இருந்தாலும் சரி அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் இந்த ராசிக்காரர்களுக்கு வாக்கு ஸ்தானத்தில் ராகு இருப்பதும் அவருடைய ராசிநாதனாகிய சனி பகவான் ராசியிலேயே இருக்கிறதுனாலையும் இதனுடைய குறைபாடுகள் வாக்கு ஸ்தானத்து வாக்குனால் வந்து அவஸ்தப்படக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அதனால் வாக்கை பயன்படுத்துகிற போது ரொம்ப கவனமாக பண்ணுங்க இல்லைன்னா கண்டிப்பாக வாக்குனாலேயே நாம் கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் இது போக அவங்களுக்கு இந்த இந்த அரசியல்வாதிகளுக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனாலும் அரசியல்வாதிகளாக இருந்தாலும் கலைஞர்களாக இருந்தாலும் மறைமுகமான வருமானங்கள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து மிக அதிகம் ஏன்னா எட்டாம் இடத்துல வந்து கேது இருக்கிறதுனாலையும் ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனாலையும் மறைமுகமான வருமானங்கள் வரும் அந்த மறைமுகமான வருமானங்களை வந்து காப்பாற்றிக்க நினைக்கிற போது அதை வந்து கரெக்டாக பண்ணினா தான் விடுபட முடியும் இல்லைன்னா அதனாலையும் மாட்டிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும் அதனால் இந்த கலைஞர்களாக இருக்கட்டும் அரசியல்வாதிகளாக இருக்கட்டும் பணம் அபரிமிதமாக கொடுத்தாலும் அதை காப்பாற்றிக்கிற வழியை தேடிக்கிட்டால் மாத்திரமே நீங்கள் வந்து சிறப்படைய முடியும் இல்லைன்னா தொல்லைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அதை கவனமாக டீல் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய கே சையங்காரை அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க கும்ப ராசி இந்த வருஷம் வந்து ஜென்மசனி ஜென்மசனின்னா பயப்பட தேவையில்லை ஏன்னா உங்களுடைய ராசிநாதனே சனி பகவான் தான் அதனால் வந்து உங்களுடைய ராசியை கெடுக்க மாட்டார் எப்பொழுதுமே ராசிநாதன் அவர் ராசியை கெடுக்கிறது இல்லைன்றது தான் ஜோதிடஸ்தனுடைய இது என்ன குபேர சம்பத்தை அவர் கொடுக்க முடியாது ஏன்னா அவருடைய அதாவது அவருக்கு கொடுக்கப்பட்ட காரகத்துவம் அதுவும் கிடையாது உடல் நலத்தில் சற்று தொய்வு ஏற்படும் தேவையற்ற ஈகோன்னு சொல்லக்கூடிய தான் என்ற அகங்காரமோ மமகாரமோ இல்லாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது ஏன்னா இந்த காலகட்டத்தில் நான் நிறைய சாதிச்சிருக்கேன்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் வறுமையாய் நான் மூலியமாக பிரச்சனைக்கு வித்துடும் அப்படின்றத கிளியராக சொல்லிடுறோம் அதுவும் ஏழரை சனி நடக்கிறது சனியாக இருக்கிறதுனால வெளியில் சில இடத்துல போய் அசிங்கப்பட வேண்டிய காலகட்டாயமாக வந்து சேரும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது பண வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது எல்லா பக்கத்துலேயும் பண வருமானம் அதிகமாகவே இருக்கும் கவலைப்பட தேவையில்லை உடல் நலத்தில் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது தாயின் உடல் நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா வெளிநாட்டுக்கு ஷார்ட்ரிப் போய்ட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இதை தவிர பார்த்தல ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறதுனால பொருளாதார வல்லுநர்கள் சட்டம் ஒழுங்கு காப்பாற்றுறவங்க சட்டம் ரொம்ப அதிகமாக இந்த வருஷம் கடுமையாகும் அந்த மாதிரியான சட்டம் கடுமையாக அதில் வந்து இது பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றமான காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது பொதுவாகவே இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியின் சனி இருக்கிறதுனால சற்று பின்னடைவு இருந்தாலும் மோசமான வருஷமாக இருக்காது ஏற்றமான வருஷமாக இருக்கும் ஏன்னா வரக்கூடிய காலங்களில் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பதினொன்றாம் அதிபதியே பார்க்கறதுனால எந்த தொழில் செய்தாலும் லாபம் வரக்கூடிய வாய்ப்புகளும் இதை தவிர உங்களுக்கு பார்த்த உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல குரு பகவான் போகிறதுனால தாயின் மூலியமாக வரக்கூடிய பணம் நிலம் இதெல்லாம் வரக்கூடியதாகும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா படிக்கக்கூடிய மாணவர்கள் டிஸ்ட்ராக்ஷன் இருந்தாலும் ஓரளவு அபோவ் ஆவரேஜ் வாங்கக்கூடிய மார்க்குகளாலேயும் பணத்திற்கு பஞ்சம் இல்லாமலும் குடும்பத்தில் சச்சரவுகள் வந்தாலும் அமைதியாக தீர்வுகாண முறையும் வரக்கூடியதுனால இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு மிதமான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லி இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம்